ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பெசரட் பயத்தம்பருப்பு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பயத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக வந்து பச்சரிசியை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஊற வச்சு எடுத்துக்கலாம், ஓகேவா? இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுனா போதும். பயத்தம்பருப்பு கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊறிடும், பச்சரிசியும் ஊறிடும். ஸோ அதுக்காக நான் வந்து சீக்கிரமாக இல்லாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு இப்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது நைஸாக. இது கூட நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி, ஏன்னா இது பருப்பு இல்லையா, அதனால் பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தோசை பேனில் தோசையை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் தடவி லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஆயில் தடவிட்டு இப்போ தோசை மாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தோசை வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த தோசை ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நான் வந்து சின்ன பைத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். முழு பைத்தம்பருப்பு போட்டால் இன்னும் ஹெல்த்தி. இப்போ வீட்டில் இருந்தால் சின்ன பைத்தம்பருப்பு போட்டே நான் தோசை ஆட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் ஆட் பண்ணி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து காரம் தான் எடுத்திருக்கேன், கார சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.